ஊரே சுற்றி நின்று வேடிக்கை பார்க்க காவலர்களிடம் சிக்கியிருக்கிறார்கள் இரண்டு கஞ்சா வியாபாரிகள். ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் நடந்தவற்றை உற்று பார்த்தபோதுதான் காவலர்கள்தான் கஞ்சா வியாபாரிகளிடம் சிக்கியிருக்கிறார்கள் என்று தெரிய வந்தது. ஒருவரை போலீசார் மடக்கி பிடித்துக் கொண்டிருக்க சட்டை அணியாமல் வந்த மற்றொரு நபர் பாட்டிலை உடைத்து தன்னைத்தானே குத்திக் கொண்ட காட்சி சுற்றி நின்ற அவர்களை அதிர வைத்திருக்கிறது. இந்த பகுதியில் தினம்தோறும் அரங்கேறி வரும் இதுபோன்ற சம்பவங்களால் பொதுமக்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். சென்னை ஓ எம் ஆர் சாலையில் உள்ளது கண்ணகி நகர். சிங்கார சென்னையை உருவாக்க ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணியில் மொத்தமாக நகரத்திலிருந்து துடைத்துக் கொண்டு வந்து ஒதுக்குப்புறமாக குடியேற்றப்பட்டவர்கள். குடிநீரில் தொடங்கி அத்தியாவசிய தேவைகளுக்கான திண்டாட்டம் ஒருபுறம், தினம் தினம் பிழைப்பு தேடி இருபது கிலோமீட்டர் வரை பயணம் என வாழ்வாதாரமே போராட்டமாக மாறிப்போன மக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது போதை. இளஞ்சிறார்கள் தொடங்கி இளைஞர்கள் வரை பலரும் போதை வஸ்துவிற்கு அடிமையாகி வாழ்க்கையை இழப்பது ஒருபுறம் என்றால், அதன் தொடர்ச்சியாக கஞ்சா போதையில் பொதுமக்களை அடிப்பது, துன்புறுத்துவது என அட்டகாசம் செய்து வருகிறது சில கும்பல். அப்படித்தான் சில நாட்களுக்கு முன் இதே பகுதியைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்களை கஞ்சா போதை ஆசாமிகள் அரிவாளால் வெட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த நிலையில் இது குறித்து விசாரிப்பதற்காக சென்ற போலீசார் கஞ்சா வியாபாரிகள் இருவரை மடக்கி பிடித்திருக்கிறார்கள். அப்போது போதையில் இருந்த அந்த இளைஞர் போலீசாரை தாக்கியிருக்கிறார். அவரது கூட்டாளி பாட்டிலை உடைத்து தன்னைத்தானே குத்திக் கொண்டு அட்டகாசம் செய்திருக்கிறார். போதை ஆசாமிகளை சமாளிக்க முடியாமல் திணறிய போலீசார் மீது இருவர் சேர்ந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இருவரும் தப்பி ஓடியிருக்கிறார்கள். நடந்த சம்பவங்களை வீட்டின் மொட்டை மாடியிலிருந்து ஒருவர் வீடியோவாக பதிவு செய்திருக்கிறார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் மூன்று பேரை பிடித்து விசாரித்து வருகிறார்கள்.